தமிழகத்தினுடைய தென்கோடியில் இருக்கிற குமரிமுனையிலிருந்து உங்களை எல்லாம் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. பொதுவாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த குமரியினுடைய அடையாளமாக கண்ணாடி இழை பாலம் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அந்த பாலம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் கன்னியாகுமரிக்கு நேரடியாக வந்து இந்த பாலத்தை அவர்கள் தான் திறந்து வைத்தார்கள். இந்த திறந்து வைத்ததிலிருந்து ஏறத்தாழ நேரடியாக மாவட்ட ஆட்சி நிர்வாகம் நேரடியான பாரு கண்காணிப்பிலே இந்த சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இந்த கண்ணாடி பாலம் அன்றாடம் வருகிற சுற்றுலா பயணிக்கு பாதுகாப்பு என்ற அடிப்படையில் தமிழக அரசு பாதுகாப்போடு சுற்றுலா பயணிகள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இன்றைய தினம் வரை எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒரு பேர் சுற்றுலா பயணிகள் இந்த கண்ணாடி இழை பாலத்தை கண்டுகளித்திருக்கிறார்கள். இடையிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தொலைக்காட்சியில பல்வேறு வெளிநாட்டவர்கள் வந்து போவதெல்லாம் சமூக வலைத்தளம் என்கிற பேர்ல யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில், ரீல்ல போன்ற சமூக வலைத்தள பல படங்கள் எல்லாம் வந்ததை முதலமைச்சர்கள் நேரடியாக பார்த்தார்கள். அப்போ எங்கள் துறைக்கு அவர்கள் கூப்பிட்டு ஆணையிட்டார்கள், இந்த பாலத்தை ஏற்கனவே கண்ணாடி பாலத்தை நெடுஞ்சாலைத்தரமாக கட்டினீர்கள், நான் அப்பொழுதே உங்களிடத்தில் திறந்து வைத்த உடனே நான் சொன்னேன், இதை மீண்டும் ஒரு முறை நீங்கள் ஆய்வு செய்து இந்த தாங்கும் திறன் இதில் இருக்கிறதா என்று பரிசோதிக்க சொன்னார்கள். முதல் கட்டமாக சென்னையினுடைய ஐஐடியினுடைய அந்த துறையை சார்ந்த அதனுடைய துறை தலைவர்கள், ஏன்னா அவங்க தான் இந்த டிசைனை ஏற்கனவே வந்து எங்களுக்கு ஒப்புதல் தந்தவங்க அவங்க. ஏன்னா அவர்களே ஒரு முறை வந்து பார்த்து தாங்கும் திறன் இருக்கிறது என்று சான்று அளித்தார்கள். அது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். மீண்டும் முதலமைச்சர் தனியார் மூலமாக இன்னொரு ஆய்வு செய்தால் நல்லது என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில டெல்லியை சேர்ந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அத்தாரிட்டி அவருடைய அனுமதியோடு நடைபெறுகின்ற ஒரு தனியார் ரைட்ஸ் என்கிற ஒரு நிறுவனம் இது போன்ற பாலங்களை ஆய்வு செய்கிறது தான் அதனுடைய பணிகள். எனவே அந்த தனியாரினுடைய அந்த ஆய்வாளர்களை அழைத்து வந்து ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் மூன்று தினம் என்று அறிவித்திருந்தாலும் கூட இரண்டு தினங்களிலேயே அவர்கள் அந்த ஆய்வை மேற்கொண்டார்கள். இந்த ஆய்வை மேற்கொண்டதிலே அவர்களும் சான்றளித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ எழுநூத்தி ஐம்பது பேர் ஒரே நேரத்தில் இந்த பாலத்தின் மீது பயணிக்கலாம் என்ற அடிப்படையில் சான்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த கண்ணாடி இழை பாலம் என்று உறுதித்தன்மை இருந்து மீண்டும் மீண்டும் இரண்டு முறை உறுதி செய்திருக்கிறோம். அதனால இந்த பாலத்திலே எந்த விதமான பய உணர்வு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பய பயனாளி ப சுற்றுலா பயணிகள் இதை பயன்படுத்தல அச்சம் தேவையில்லை.
ஆனால் அது வந்து முறையாக செய்யப்பட்டிருக்கிற அந்த ஆய்வுக்கு பின்னால் நானும் எங்களுடைய துறையினுடைய தலைமை பொறியாளர்கள், தனி அதிகாரிகள் நாங்கள் நேரடியாக வந்து நாங்களும் ஒரு முறை இதில் ஏதாவது சிறு சிறு வேலைகள் ஏதாவது தொய்வு இருக்கிறதா என்று பார்க்க வந்தோம். அந்த அடிப்படையில் விவேகானந்த பாறையிலே வருகிற அந்த பயனாளிகள் இங்கே வள்ளுவர் சிலையை பார்க்க வருகிற பொழுது இது திறந்த வெளியாக இருக்கிறது. ஆனால் இன்னும் கொஞ்சம் கட்டுப்பாடை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது நானே நேரடியாக பார்த்து அதற்கு பேரப்பட்டு வால் எல்லாம் கட்டப்பட்டு ஒரு எட்டு அடி அளவுக்கு நீங்கள் வழிவிட்டால் போதும், இரண்டு கேட்டுக்கும் போடுங்க. அதன் மூலமாக வருகிற, ஏன்னா நான் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஏன்னா நீங்களாம் குமரிமுனையை சேர்ந்தவங்க, உங்களுக்கே தெரியும். இந்த கண்ணாடி பாலம் அமைத்த உடனேயே இந்த சுற்றுலா பயணிகளுடைய இது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் அவங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த கேட்டை இந்த பகுதியில் நான் போட சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது இன்னும் ஒரு பத்து தினங்கள் அந்த கேட்டை அந்த போட்டு போட்டோன்னே இன்னும் கொஞ்சம் பயண பயணிகளை கட்டுப்படுத்தி அனுப்புவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா இது நீண்ட நாளைக்கு இருக்க வேண்டிய வந்து ஒரு நூறாண்டு காலத்தையும் தாண்டி இருக்க வேண்டியது. என்னுடைய மானிய கோரிக்கை இருக்கிற பொழுது சட்டமன்றத்திலேயே நான் இதை நான் குறிப்பிட்டு நான் பேசியிருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர் உங்க அமைச்சருக்கு தெரியும். இதை பற்றி நான் தனியாகவே ஒரு பத்து நிமிடம் நான் இந்த பாலத்தினுடைய பெருமையெல்லாம் நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கே தெரியும், இன்றைக்கு பல்வேறு அயல்நாட்டவர்களெல்லாம் இங்கே வந்து குடும்பத்தோடு வந்து அவர்கள் இந்த கண்ணாடி பாலத்திலே நடப்பது, அவர்களே வந்து செல்ஃபி எடுத்துக்கிறது, போட்டோ எடுத்துக்கொள்வது, இது போன்றவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தமிழக அரசை பொறுத்தளவுக்கு இந்த உறுதித்தன்மையை அப்பப்போது நாங்கள் பார்த்துருந்தோம்.
பாலத்துக்கு முன்னாள் முதல்வர் கலைஞருடைய பெயர் சூட்டப்படுமா? இல்ல முன்னாள்
இல்லையே, அதான் ஏற்கனவே ஏற்கனவே கேள்வி கேட்டேன், பதில் சொல்லியாச்சு. இப்ப இந்த பாலத்துக்கு பேரு என்னன்னா கண்ணாடியை வள்ளுவர் பாலம்னு தான் இப்ப விளங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய தமிழனுடைய அடையாளமாக இருப்பவர் வந்து பொதுமறையை தந்த நம்முடைய வள்ளுவர் அவர்கள், ஐயன் வள்ளுவர் அவர்கள். அதனால இப்ப வந்து மக்கள் மத்தியில என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்னியாகுமரியில ஐயன் வள்ளுவர் பக்கத்துல கண்ணாடி பாலம் என்ற அடிப்படையில், வள்ளுவர் பாலம் என்ற அடிப்படையில் இது மக்களுக்கு நேரடியாக வந்து போயிருக்கிற காரணத்தினால் மக்களே பெயர் சொல்லிட்டாங்க.
மக்களே பெயர் சூட்டிட்டாங்க.
அப்புறம் நாம என்ன இருக்கு தனியா
இப்ப நீங்க இந்த லாபம் ஈட்டி தரக்கூடிய பூம்புகார் கப்பல் போக்குவரத்து ஊழியருடைய பணி நிரந்தரம்.
இப்பொழுது போதுமான கப்பல் இங்கே போதவில்லை என்ற அடிப்படையில பயணிகள் அதிகமாக வந்து போகிற காரணத்தினால் ஏற்கனவே நானே சொல்லிவிட்டு போனேன். முதலமைச்சருடைய அனுமதியோடு நாங்கள் சட்டமன்றத்திலேயே நாங்கள் மூன்று சுற்றுலா பயணிகள் குறித்து கப்பல் வாங்குகிறோம் என்று அறிவித்தோம்.
அது டெண்டர்லாம் கோரப்பட்டு நாளை தினம் அந்த டெண்டர் பிரிக்கிறது நாளை அஞ்சாம் தேதி. அதனால தான் சம்பந்தப்பட்ட அதிகாரி கூட என்னோட வரல, அந்த பணிகளை பாருங்க என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதை பிரித்த உடனே யார் எல்லோன்னு வருவாங்களோ அவங்ககிட்ட இமிடியட்டாக அந்த டிசம்பருக்குள்ளே வந்து அந்த கப்பலை விட வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அந்த பயணிகள் சுற்றுலா கப்பல் அது வந்து விடப்படும். அதுக்கு பின்னால் இதில் இருக்கிற பணியாற்றுபவர்கள் அந்த ஏன்னா அந்த கப்பலையும் சேர்த்து எத்தனை பேர் தேவை என்பதெல்லாம் கணக்கிடப்பட்டு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு, எங்களை பொறுத்தளவுக்கு நல்லது செய்கிற அரசாங்கம் இது, திராவிட மாடல் அரசாங்கம். ஆனால் அந்த அடிப்படையில் அந்த மூன்று கப்பல் வாங்கிய பின்பு ஏற்கனவே இருக்கிற கேடர் சக்தி எவ்வளோ இருக்குது, என்ன தேவையா, இவங்களை வச்சே நடத்த முடியுமா என்றாலும் அலசி பார்த்து ஆராய்ந்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போவேன்.